ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் செய்ய போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம்.
சட்டன்னு சட்னி.
சட்டுன்னு சட்னி செய்ய போகிறோம்.
ம்.
என்ன சட்னின்னா முட்டைக்கோஸ் சட்னி தான் செய்ய போகிறோம். முந்தா நாள் வந்துட்டு மீன் குழம்பு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சொல்லியிருந்தோம் உங்கள் ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்புலாம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்கள், நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, முட்டைக்கோஸ் சட்னி செய்யுங்க சிஸ்டர், ரொம்ப சூப்பராக இருக்கும், அது எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தாங்க. சரி, முட்டைகோஸ் சட்னியை நம்ம இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டதே இல்லையே, சரி நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு கரெக்டாக எங்கள் வீட்டில் ஒரு குட்டி முட்டைகோஸும் இருந்தது இன்னைக்கு. சரி நம்ம வந்துட்டு அந்த சட்னியை ட்ரை பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு முட்டைக்கோஸு, வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கணும். அப்போ சில பேருக்கு முட்டைக்கோஸ் பொரியல் வந்துட்டு பிடிக்கும், பிடிக்காம இருக்கும். ஆனால் சட்னியாக அரைச்சி விட்டுட்டோம்னா நல்லா இட்லி தோசையில் வச்சு சூப்பராக சாப்பிட்றலாம்.
முட்டைகோசு சட்னியை தக்காளி சட்னின்னு சொல்லி கொடுத்துட வேண்டியதான்.
ம் ம் ஆமாம், அப்படி கொடுத்துட வேண்டியதுதான். பார்ப்போம், நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது என்னென்னு.
நம்ம வந்து இது வரைக்கும் முள்ளங்கி சட்னி அரைச்சிருப்போம், பீட்ரூட் சட்னி அரைச்சிருப்போம்.
ம் பீட்ரூட் சட்னி அரைச்சிருக்கோம். ஆனால் நாங்கள் முட்டைக்கோஸ் சட்னி அரைத்தது இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
முட்டைகோசுன்னு ஏன் பேர் வந்துச்சு?
அது முட்டையா முட்டை மாதிரி இருக்க முட்டைக்கோஸ் சட்னி
இது முட்டை இவ்வளோ பெருசாக இருக்கும்.
சைஸில் பெருசாக இருந்தாலும் பார்க்க அப்புறம் அது மூட்டையில் இருக்குமா, அதனால் முட்டைக்கோஸ் இப்படி ம் முட்டி முட்டிகிட்டு இருக்குல்ல அந்த இலையில.
ம்.
அதனால ம்
இல்லை, நீ சொல்கிற பேர் எப்படி இருக்குன்னா, நெல் எதுலேருந்து சார் வருது? மூட்டையிலேருந்து வருது. நெல் எதுலேருந்து வருது சொல்லு.
ம் நெல் வந்து பயிர்லேருந்து வருது, நாற்றுலேருந்து.
இல்லையா, மூட்டையிலேருந்து வருது.
ம் ம் நம்ம சட்னி செய்கிறதுக்கு வந்துட்டு நான் எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன்.
அந்த மாதிரி கதையெல்லாம் இருக்குது.
கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சிம்மில் தான் இருக்குது. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க.
ஏன் இது ஒட்டிக்குது?
கடலப்பருப்பு கொஞ்சம்
தாளிக்கிறியா வதக்குறியா? ம்.
வதக்குறேன். இப்போ ரொம்ப திறந்து விடுங்களேங்க அதை.
கருத்தானே இருக்கு. என்னமோ இந்த பாம்பு போட்ட மாதிரி புகை புகையாக கிளம்புதே வெடிச்சு.
கடைசியில் அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது.
ம்.
கடலப்பருப்பு நல்லா சவந்துருச்சு. இதுலேயே வந்துட்டு பூண்டு, வெங்காயம், அப்படியே முட்டைக்கோஸ்.
மூணு சேர்த்துப்போம். மூணையும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிப்போம். எண்ணெயிலே வந்துட்டு முட்டைக்கோசு நல்லா வதக்கி எடுத்துப்போம். இது கூடயே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேரு.
இது கொஞ்சம் காய் வேகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும், அப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிப்போம்.
ம்.
முட்டைக்கோசு சேர்த்து வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது கூடயே தக்காளியும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், இது புளியையும் சேர்த்துப்போம்.
புளி எதுக்கு சேர்த்துருக்கீங்க?
அந்த அவ அவங்க சொன்னாங்க புளி சேர்த்துக்க சொல்லி நான் சேர்த்துருக்கேன்.
ஆ, அப்படி இல்லை, இந்த முட்டைக்கோஸ் வாசம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்காக வேண்டி.
பச்சை வாசனை போகணும்ல, அதுக்காக தான் புளியும் சேர்த்து அரைக்கிறப்ப.
ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா ஏன் சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் கேட்கறது இல்லை.
அந்த டைலாக்கை நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் உங்ககிட்டயே. அப்படியே மாற்றி மாற்றி பேசிக்கிறது. இருங்க, அப்படியே உப்பு சேர்த்துடலாம்.
ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அப்படியே அப்படியே காதில் ஏன் சொன்னாங்க, இது எதுக்கு போட சொன்னாங்க, அது எதுக்கு போட சொன்னாங்க, உப்பு எதுக்குன்னா உப்பு எதுக்கு போட சொல்கிறது, உப்பு போடுறது.
தேவை டேஸ்ட்டுக்கு கொரோனா வரணுங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லலாம்ல.
ஆமாம்,
இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சா நம்மளோட முட்டை முட்டைக்கோஸ் சட்னி ரெடி. முட்டைக்கோஸு முட்டைக்கோஸ் எப்படி மாமா சொல்லணும்?
முட்டைக்கோஸ்.
முட்டைக்கோஸ் நான் எப்படி சொல்லுவேன்?
ம். முட்டைக்கோசு
முட்டைக்கோஸு. நம்ம எப்படி பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்? முட்டைக்கோஸ்.
முட்டைக்கோசு முட்டைக்கோசு தான்.
அப்புறம் ஒரு சிலர் அப்புறம் ஒரு சிலர் நான் வந்து பேச்சு வழக்கில் ஒரு சில வார்த்தைகள் சொல்லிடுவேன்.
நிறைய பேர் கோசுன்னு தான் சொல்லுவாங்க.
இது என்ன படிச்சிருக்கு இப்படி பேசுதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க.
ஆமாம், நீ வந்து ஒரு டீ டீச்சருக்கு படித்த நீ எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும்.
ஏங்க ஏங்க இருங்க, கரெக்டாக ப்ரா இப்போ வந்து இப்போ என்ன எப்படி சொல்கிறது, பலாப்பழம் பழ அண்ணா அண்ணாசி, அது எப்படி உதாரணம் சொல்கிறது?
ஆ, எப்படி சொல்கிறது? ஆ
ஏதோ நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிற பொருளை நான் பேச்சு வழக்கில் தான் சொல்லுவோம்.
ம்
வானம் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, நம்ம வானம் தான், ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்?
ம்.
பே மானத்தை பாரு எப்படி இருக்கு. பேச்சு வழக்க வர்றப்ப நானும் மானத்தை பாருங்க இருட்டிட்டு வருது அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டேன். அதுக்கு கூட சொன்னாங்க படித்த பொண்ணு எப்படி பேசுதுன்னா, நான் படித்ததுக்கும் நம்ம ஊரில் யதார்த்தமாக பேசுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
நீ ஏன் படிச்சுட்டு இங்கே இருக்கிற? அமெரிக்கா போக வேண்டியதானே?
ஆமாம்
ம். இல்லைன்னா இதுக்கு போக வேண்டிய லண்டன் போக வேண்டியதானே? தூய தமிழ் பேசலாம்.
ம் ஆமாம் ஆமாம் ம் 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 இப்போ ஒன்று
இல்லைன்னா கன்னடா போகலாம், கன்னடாவில் தூய தமிழ் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தவிர பாக்கி எல்லா நாட்டிலையும் த தூய தமிழ் தான் பேசுகிறாங்க.
ஆமாம், இப்போ நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ அரைக்க வேண்டாம், நல்லா வதக்கி அப்படியே சாப்பிட்றலாம் போல இருக்கு.
ம். ம்.
நல்லா வதக்கி அப்படியே அரைச்சி தாளிக்க வேண்டியதுதான்.
முட்டைக்கோஸ் சட்னிக்கு வந்துட்டு எல்லா பொருளையும் நல்லா வதக்கி இப்போ ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரைச்சாச்சா?
ம்
பரவாயில்லையா? சரி, சுத்தமாக அரைச்சாச்சு.
சூப்பராக அரைச்சிட்டேன். இந்த பக்கம் சட்னி தாளிச்சுப்போம். இந்த சைடு வந்து தோசை ஊற்றி வச்சுருக்கேன்.
அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம்.
சூப்பராக வந்து முட்டைக்கோஸ் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு தோசை.
முட்டைகோஸ் சட்னி, அடுத்தது முட்டைகோஸ் தோசை சார், முட்டைக்கோஸ் தோசை.
ஆமாம், முட்டைக்கோசு தோசை. பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரியே முட்டைகோஸ் சட்னி தோசை தான் நீங்கள் செஞ்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு இந்த சட்னி எந்த ஊர் ஸ்பெஷல் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அவங்க ஆனால் வந்துட்டு எந்த ஊருக்கு ஸ்பெஷல்னு சொல்லலை, இதை செஞ்சு பாருங்கக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு தான் சொல்லியிருந்தாங்க.
என்ன சட்னி நீளமாக இந்த ஊருக்கு ஸ்பெஷல்னு இருக்கும்?
ஆமாம், இருக்கும்ல
ம்
தோசை. ஆனால் ஜீரகத்தோட வாசனை அரைக்கும் பொழுதே நல்லா இருந்துச்சு. ம்
ம்
சூப்பராக இருக்குமா அந்த முட்டைகோசு வாசனை, பச்சை வாசனை,
ம் எதுவுமே இல்லையா?
ஜீரகத்தோட ஸ்மெல்லு
ம்
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க எல்லாரும். அம்மா வேற லெவல் சூப்பராக இருக்கும்.
ம்
நான் கூட முட்டைகோஸோட அந்த பச்சை ஸ்மெல்லு வரும்னு நினச்சேன், எதுவுமே வரல. ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எப்படி அரைச்சோமோ அதே மாதிரியே நீங்களும் அரைச்சி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குமா? நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அந்த சிஸ்டருக்கு நன்றி சொல்லிவிடு.
ஆமாம், எங்கள் சார்
சிஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சாச்சு, நல்லா இருக்கு அப்படின்னு.
நல்லா இருக்குது. அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே வேணா நான் சொல்லுங்கள்.
அவங்க பேர் என்ன தெரியுமா? புனிதா.
ம் ரொம்ப சூப்பராக இருக்குது. புனிதா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ம்.